ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப துணிச்சலாக வந்து ஒரு முடிவை வந்து rohit sharma வந்து எடுத்திருப்பார். எடுத்த போதிலுமே கூட வந்து வர்ண பகவான் வந்து நமக்கு வந்து கை கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு தனிமையில் போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னா rohit sharma வந்து எமோஷனலாக வந்து இருந்திருப்பார். கம்பீருமே அதை வந்து ஷாக்காக வந்து பார்த்துருப்பார். இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியா அணிக்கும் இடையான மூணாவது டெஸ்ட் மேட்ச் வந்து நம்ம பிரிஸ்பனில் காபா கிரவுண்டில் பார்த்தீங்க அப்படின்னா மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆனுச்சு. முன்னாடியே சொல்லிட்டாங்க, முதல் நாலு நாளில் வந்து கண்டிப்பாக மழை வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. அதேமாதிரி இந்த காபா கிரவுண்டு வந்து இந்தியாவுக்கும் ரொம்ப ஸ்பெஷலு, ஆஸ்திரேலியாவுக்கும் ரொம்ப ஸ்பெஷல். இந்தியாவுக்கு வந்து ஏன் ஸ்பெஷல் அப்படின்னா, இப்போ கடந்த முறை இந்த காபாவில் நடந்த போட்டியில் வந்து நம்ம இந்தியா வந்து ஜெயித்தோம். கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு ஆஸ்திரேலியா அந்த காபா கிரவுண்டில் வந்து தோற்றுருக்காங்க. அந்த இந்த கிரவுண்டு வந்து ஆஸ்திரேலியாவுக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்கான கிரவுண்டாக இருந்திருக்கு. அப்படிப்பட்ட ஒரு கிரவுண்டில் கூட பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஜெயிச்சு காமிச்சிருக்கோம். பட் அப்போ வந்து டீமில் வந்து புஜாரா வந்து இருந்தார். புஜாரா வந்து நிறையா இந்திய அணிக்காக வந்து கஷ்டப்பட்டிருக்காரு, அடி வாங்கியிருக்காரு. ஒரு நங்கூர மாதிரி ஒரு டிராவிட்டுக்கு பிறகு புஜாராங்கிற மாதிரி இருந்தார். அவர் ஆடினப்போ கூடலாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு நாள் மேட்ச் நடக்கும். பட் இப்போலாம் வந்து அப்படியே டெஸ்ட்டை வேறு கோணத்துக்கு வந்து கொண்டு போயிட்டாங்க. ரெண்டு நாள் மூணு நாளே வந்து மொத்த மேட்ச் வந்து முடிஞ்சிருது. அந்த வகையில் அந்த காபாவில் இந்தியா வந்து எந்த அணியும் செய்யாத ஒரு ரெக்கார்டை வந்து ஒரு முப்பது வருஷத்தில் வந்து பண்ணாங்க. ஆஸ்திரேலியாவை சொந்த மண்ணில் வந்து தோற்கடிச்சாங்க. இன்னொரு புறம் அந்த தோல்விக்கு பிறகுமே கூட ஆஸ்திரேலியா இந்த கிரவுண்டில் இப்போ வரைக்கும் வந்து தோத்ததே வந்து கிடையாது. ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஒரு கிரவுண்ட் அவங்களுக்கு. ஏன்னா இந்த கிரவுண்டில் வந்து பயங்கரமாக பவுன்ஸ் வந்து இருக்கும். ஆஸ்திரேலியா அப்படின்னாலே வந்து அவங்க வேகப்பந்து வீச்சாளர்கள்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஹைட்டாக இருப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு கம்மின்ஸ் எடுத்துக்கலாம், ஹெசல்வுட் எடுத்துக்கலாம், நல்லா ஹைட்டாக இருப்பாங்க, குத்தி ஏற்றுவாங்க. நார்மலாகவே அவங்க பவுன்ஸ் போடுவாங்க. கிரவுண்டும் தாறுமாறாக இருந்துச்சு அப்படின்னா பேட்ஸ்மேன்களுக்கு பேட்ஸ்மேன்களுக்கு சிக்கல் கொடுக்குற மாதிரி தொடர்ந்து வந்து அவங்க வந்து இந்த கிரவுண்டில் ஜெயிச்சுட்டே வந்தாங்க. அதனால் இந்தியாவும் ஆல்ரெடி ஜெயிச்சிருக்கோம், இப்போ ஜெயிச்சிருவோம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையிலையும் ஆஸ்திரேலியா விட்டுறக்கூடாது அப்படிங்கிற ஒரு அவங்களும் அந்த ஒரு வெறியோட பார்த்தீங்க அப்படின்னா மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆனிச்சு. டாஸ் ஜெயிச்சோடனே ரோஹித் வந்து அதிர்ச்சி தரும் விதமாக நாங்கள் வந்து டாஸ் ஜெயிச்சுமே பவுலிங் போகிறோம்னு சொல்லிட்டாரு. லாஸ்ட்டாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் தான் இந்த கிரவுண்டில் எதிரணி வந்து ஆஸ்திரேலியாவுக்கு அகைன்ஸ்டாக ஆடுறப்ப டாஸ் ஜெயிச்சு பவுலிங் செலக்ட் பண்ணாங்க. மற்றபடி எல்லாருமே பேட்டிங் தான் எடுப்பாங்க. ஏன்னா ரெண்டு காரணம் இருக்குது. ஒன்று வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் எடுத்து ஃபஸ்ட் இன்னிங்ஸில் நல்லா ஸ்கோர் பண்ணிட்டோன்னா நம்ம ஜெயிப்பதற்கான வாய்ப்பு நூறு சதவீதம் இருக்குது. அப்போ அதனால் பேட்டிங் எடுத்துருக்கலாம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாகவே வந்து டெஸ்ட் cricket டில் இந்த மாதிரி மழை பெய்ய போகுது அப்படின்னா பேட்டிங் எடுத்து ஓரளவுக்கு நிதானமாக ஆடிடுவாங்க. ஏன்னா மழை பெஞ்சுது அப்படின்னா பிச்சு எந்த மாதிரி மாறுங்கிறது யாருக்குமே தெரியாது. அப்போ மழைக்கு முன்னாடியே வந்து பேட்டிங்கில் நல்லா ஸ்கோர் அடித்து வைக்கிறது அப்படிங்கிறது நல்லது. அதனால் பேட்டிங் தான் எடுத்துருக்கணும். பட் rohit sharma துணிச்சலாக ஒரு முடிவு எடுத்தார். நாங்கள் வந்து பவுலிங் போடுறோம்னு வந்து சொன்னார். பார்த்துக்கலாம் வாங்குற மாதிரி. ஏன்னா டெஸ்ட் cricket டை பொறுத்த வரைக்கும் ரோஹித் வந்து சில ட்ரையல் முயற்சிகளை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வராரு. இப்போ ஓப்பனிங்கில் ராகுலை திரும்ப கொண்டு போனார். rohit sharma கடந்த மேட்ச்சில் சொதப்பினார். இருந்தாலுமே அந்த ஓப்பனிங்கை அவர் வந்து மாற்றலை. நான் ஆறாவது இடத்துல ஆடுறேன், நான் பார்த்துக்கிறேன், எந்த இடமா இருந்தாலும் நான் தனியாக ஆடிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு துணிச்சலான முடிவு எடுத்தார். இப்போ டாஸ் ஜெயிச்சும் பவுலிங் போடுறோம் அப்படிங்கிற மாதிரி இப்போயும் ஒரு துணிச்சலான முடிவு எடுத்தார். ஆனால் வந்து வெறும் பதிமூணு புள்ளி ரெண்டு ஓவர் மட்டும் தான் நம்ம வந்து போட்டிருப்போம். ஆஸ்திரேலியா இருபத்தி எட்டு ரன் அடிச்சிருக்காங்க, ஒரு விக்கெட் கூட வந்து போகலை. அந்த மாதிரி சூழலில் மழை பெஞ்சுது, விட விடுன்னு பார்த்தாங்க, விடலை. அதுக்கப்புறம் இல்லை இதுக்கு மேலே மேட்ச் நடத்த முடியாதுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நாள் ஆட்டம் வந்து முடிவுக்கு வந்துருச்சு. அப்போ அந்த ஒரு சோகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா rohit sharma வந்து எல்லாருமே வந்து போயிட்டாங்க. எல்லாம் பவுலியனில் உட்காந்து ஜாலியாக வந்து கதை பேசிகிட்டு இருக்கிறப்ப rohit sharma மட்டும் சென்ட்ரு பிச்சுக்கு போயிட்டு ரொம்ப சோகத்தோடு வந்து மழையை வந்து பார்த்துட்டு எமோஷனலாக வந்து இருந்திருக்காரு. கம்பீருமே வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வந்து இருந்திருக்காரு. ஏன்னா rohit sharma வந்து ஒரு உத்வேகத்தோடு வந்தார். போன டெஸ்ட்டு தான் சரியாக அமையலை, இந்த டெஸ்ட்டில் நம்ம வந்து சாதிச்சு காட்டணும்னு வந்தார். பட் மழை அதுக்கு தடை போட்டதுனால ரொம்ப எமோஷ்னல் ஆயிருக்காரு. நன்றி.